இன்று எங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் கௌரவ தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களின் தலைமையிலே ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை காரியாலயத்திலே இன்று நண்பகல் வடகிழக்கிலே ஐக்கிய மக்கள் சக்தி போட்டியிடுவது சம்பந்தமாக எங்களது ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, கிழக்கு மாகாண ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் இம்ரான் மௌரூஃப், மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் என்ற வகையிலே நாங்களும் கலந்து கொண்டு நானும் கலந்து கொண்டு தெளிவான தீர்மானங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே காத்தான்குடி நகர சபையிலே போட்டியிடுவதற்குரிய அனைத்து வேட்பாளர்களின் விண்ணப்பங்களும் பூர்த்தி செய்யப்பட்டு எங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை காரியாலயத்தில் வைத்து அதன் எங்கள் தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்களிடத்திலே நான் ஒப்படைத்தேன். அத்தோடு ஐக்கிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்டத்திலே எவ்வாறு போட்டியிடுவது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக கலந்துரையாடினோம். பொதுவாக ஒரு சில கட்சிகள் எங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருப்பதாகவும் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக அதன் எங்களது தலைவரும் பொதுச் செயலாளர் அவர்களும் என்னிடத்தில் சொன்னார்கள். அதே போன்று எங்களது கல்குடாவிலே அதன் தொகுதி அமைப்பாளராக செயற்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜி ஆனந்தமூர்த்தி அவர்கள் சுயயினம் ஊற்றிருப்பதன் காரணமாக எங்களது கல்குடா தொகுதிக்கு புதிய அமைப்பாளர் சந்திரகுமார் அவர்களை நியமித்து அதன் செயற்பாடுகளை கல்குடா தொகுதியிலே முன்னெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டது. அதே போன்று பட்டிருப்பு தொகுதியிலே எங்களது அமைப்பாளர் முன்னாள் பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் சோனா கணேசமூர்த்தி அவர்கள் வெளிநாட்டிலே தங்கியிருப்பதன் காரணமாக அங்கும் நாங்கள் ஒரு இப்போது எங்களது மாவட்ட முகாமையாளராக இருக்கின்ற ஸ்ரீ அவர்களிடத்திலே தற்காலிகமாக ஒப்படைத்து அதன் வேலைகளை நானும் இணைந்து செயற்படுவதாக தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மாவட்டத்திலே மாநகர சபை, மட்டக்களப்பு மாநகர சபை, அதே போன்று ஏறாவூர் பிரதேச நகர சபையிலே எங்களது அமைப்பாளர் ரியால் மற்றும் முன்னாள் சுகாதார அமைச்சர் சுபைர் ஹாஜியார் அவர்களின் தலைமையிலே போட்டியிடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன் நாங்கள் கடந்த கடந்த காலங்களிலே எங்கள் கட்சியோடு இணைந்து போட்டியிடுவது சம்பந்தமாக முன்னர் அலி சாஹிர் மௌலானா அவர்களுக்கும் எங்களது முன்னாள் அமைச்சர் கபீர் ஹாசிம் அவர்களுக்கும் இடையிலே பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றது. அவற்றையும் நாங்கள் ஒரு கலந்து ஆலோசனை அடிப்படை செய்வதாகவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று காத்தான்குடி நகரசபையை பொறுத்தவரையிலே எங்களது மதிப்புக்குரிய முன்னாள் ஆளுநர் ஹிஸ்புல்லா சார் அவர்களும் எங்களோடு பேசியிருந்தார். அது சம்பந்தமாகவும் சஜித் பிரேமதாசா எங்களது கட்சி தலைவர் அவர்கள் மீண்டும் ஒருக்காக பேச்சுவார்த்தை நடாத்துவதாகவும் சொன்னார்கள். அதே போன்று ஓட்டமாவடியிலே எங்களது முன்னாள் அமைச்சர் அமீர் அலி அவர்களின் தலைமையிலான ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்வதாகவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
ஒட்டுமொத்தமாக மட்டக்களப்பு மாநகர சபையிலும் எங்களது ஆளணியை நாங்கள் வலுவாக சேர்த்திருக்கின்றோம். அதை மட்டக்களப்பு மாநகர சபையின் தயார் நிலையில் உள்ள தற்போதைய நிலையில். எனவே ம கூட்டுமொத்தமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏனைய கட்சிகள் எங்களிடத்திலே பேச்சுவார்த்தைக்காக பேச்சுவார்த்தைக்காக எங்களை அணுகியிருப்பதன் காரணமாக அவர்களோடும் கலந்து ஆலோசித்து கலந்து ஆலோசனை நடத்தி வேட்பாளர் பட்டியலை கூடிய விரைவிலேயே நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.